இதில் பீகாரில் அறுபத்தாறு லட்சம் வாக்காளர் நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்கன்னு பெரிய ஒரு பிரச்சனை இந்தியா லெவலில் காங்கிரஸ் அரசியல் பண்ணுச்சு, தமிழ்நாட்டில் திமுகவும் அரசியல் பண்ணி அதனால தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர்த்த நீக்க போகிறாங்க. அப்போ ஏதோ ஒரு கோணத்தில் இந்த வாக்காளர்லாம் வச்சுக்கிட்டு இவங்க பேரில் யாரோ ஒருத்தர் ரெடி பண்ணி கள்ள ஓட்டு போடுறது. தமிழ்நாட்டில் ஒரே முகவரியில் நூறு ஓட்டு, நூற்றம்பது ஓட்டு, இரநூத்தம்பது ஓட்டுலாம் இதுமாதிரி பதிவாயிருது. அதெல்லாம் நீக்கிட்டாங்க. குறிப்பாக சென்னையில் நாற்பது லட்சத்தி சில்லற வாக்கு, அதில் வந்து பதினாலு லட்சம் பேரை நீக்கிறாங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அந்த ஒரு நாள்லேயே யார் யாரெல்லாம் ஆன்லைன்லேயே S I R படிவத்தை பூர்த்தி செய்து கொடுங்க. வாக்கு என்பது நமது உரிமை. ஒரு நல்லவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நமக்கு அந்த உரிமை வேணும். ஆனால் இந்த முறை வாக்காளர் வந்து கள்ள ஓட்டு போடுறதுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் குறைவு. மக்களுக்கு அரசியல் கட்சிக்காரங்க காசு தராதிங்க, மக்களும் வாங்காதீங்க. அரசியல் வந்து முன்ன சேவைக்காக இருந்துச்சு, இப்போ அரசியல் வந்து தொழிலாயிருச்சு. அது கோடி போட்டு எலெக்ஷன் நின்று முதலீடு போட்டால் அது இருபது கோடி எடுத்தாகணும் அந்த அஞ்சு வருஷத்தில். இதுமாரி இருபது கோடி எடுத்தால் பரவாயில்ல, இரநூறு கோடி எடுக்கிறோம். மிஸ்டர் ஆணையர் நேயர்களுக்கு வணக்கம். S I R வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் பணி இப்போ நடைபெற்று முடியும் தருவாயில் உள்ளது. இதில் பீகாரில் அறுபத்தாறு லட்சம் வாக்காளர் நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்கன்னு பெரிய ஒரு பிரச்சனை இந்தியா லெவலில் காங்கிரஸ் அரசியல் பண்ணுச்சு, தமிழ்நாட்டில் திமுகவும் அரசியல் பண்ணி அறுபத்தாறு லட்சத்தை நீக்கிட்டாங்க டோட்டலாக, அதனால தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க திமுக சைடு, காங்கிரஸ் சைடும். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர்த்த நீக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி சில்லற பேர் இதுவரை. இன்னும் ரெண்டு நாள் டைம் இருக்குது, ஒரு கோடி நெருங்குது. யார்? இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், அந்த இடத்துல அந்த அந்த முகவரியில் அப்படி ஒருத்த வாக்காளரே இல்லை அப்படின்னு அடையாளம் தெரியாதவர்கள், இது போன்ற தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி சில்லற பேரை நீக்கியிருக்காங்க இதுவரை. இன்னும் கொஞ்ச நாளில் அப்படியே ஒரு கோடி நெருங்குன்னு நினைக்கிறேன். ஒன்றுமே சவுண்டே இல்லையே. அப்போ தெரியுதா எவ்வளோ கள்ள ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு? அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும். அப்போ ஏதோ ஒரு கோணத்தில் இந்த வாக்காளர்லாம் வச்சுக்கிட்டு இவங்க பேரில் யாரோ ஒருத்தர் ரெடி பண்ணி கள்ள ஓட்டு போடுறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆட்சி தோந்ததுக்கே ஒரு மூணு லட்சம் ஓட்டு தான் மொத்தமே. அப்போ இங்கே தொண்ணூற்றி ஏழு லட்சம் ஓட்டில் மூணு லட்சம் ஓட்டு ஏன் கள்ள ஓட்டாக மாறி இருக்காது அப்படின்னு அதிமுக சந்தேகப்படுது. இப்போ அதிமுக நிர்வாகிகள்லாம் பல இடத்துல பேட்டி தரத்தை பார்த்துருக்குறோம். தமிழ்நாட்டில் ஒரே முகவரியில் நூறு ஓட்டு, நூற்றம்பது ஓட்டு, இரநூத்தம்பது ஓட்டுலாம் இதுமாதிரி பதிவாயிருது. அதெல்லாம் நீக்கிட்டாங்க. அது எதிர்கட்சி வந்து அதிமுக அது பெருசாக எடுத்து இஷ்யூ பேசியிருக்கணும். அது அதிமுகவும் பேச விட்டுருச்சு. குறிப்பாக சென்னையில் நாற்பது லட்சத்தி சில்லற வாக்கு, அதில் வந்து பதினாலு லட்சம் பேரை நிற்கிறாங்க. இப்போ சென்னையில் எல்லா தொகுதியிலுமே திமுக தான் ஜெயிச்சுது. அப்போ வந்து எவ்வளோ ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு இப்போ பாஜகவும் அதிமுகவும் அதை ரொம்ப கவனித்து இந்த முறை பக்காவாக ஃபில்டர் பண்ணிட்டாங்க. ஃபில்டர் பண்ணதுனால தான் பதினாலு லட்சம் ஓட்டு நீக்கம். அப்போ திருவள்ளூர், செங்கல்பட்டு, இது மாதிரி பல மாவட்டத்தில், திருப்பூர், சேலம், கோயம்புத்தூர், எல்லா இடத்துலையும் ஃபில்டர் பண்ணி தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி சில்லற பேரை இப்போ நீக்கிட்டாங்க. இன்னும் ரெண்டு நாளில் ஃபைனல் ஆக போகுது. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அந்த ஒரு நாள்லேயே யார் யாரெல்லாம் ஆன்லைன்லேயே S I R படிவத்தை பூர்த்தி செய்து கொடுங்க, நேரில் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட பார்த்து கொடுங்க, விட்டுறாதீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பதினஞ்சு பதினெட்டு லட்சம் பேர் பட்டியலே வாங்கலை, அந்த பட்டியலில் ஆளும் இல்லை, அந்த அட்ர அட்ரஸுக்கு போனாலும் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அதிகாரி சொல்கிறாங்க. அதை தயவுசெய்து அதை வாங்கி பூர்த்தி செஞ்சு கொடுங்க. வாக்கு என்பது நமது உரிமை. ஒரு நல்லவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நமக்கு அந்த உரிமை வேணும். அப்படின்னா உங்களுக்கு ஓட்டு இருக்கணும். அப்போ அந்த S I R படிவத்தை வாங்கி பூர்த்தி செஞ்சு கொடுங்க. நீங்கள் இருக்கிற வீட்டில் அக்கம் பக்கத்தெல்லாம் கேளுங்க, உங்களுக்கு ஓட்டு இருக்கா, ஓட்டு இல்லைன்னா அதை பூர்த்தி செஞ்சு கொடுங்க அப்படின்னு நீங்களும் அக்கம் பக்கத்தில் சொல்லுங்கள். ஆனால் இந்த முறை வாக்காளர் வந்து கள்ள ஓட்டு போடுறதுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் குறைவு. தேர்தலும் நேர்மையாக நடத்த வேண்டும். ஆளுந்தரப்பு எதிர்த்தரப்பு இரண்டையுமே ஒத்துழைக்க வேண்டும். மக்களுக்கு அரசியல் கட்சிக்காரங்க காசு தராதிங்க, மக்களும் வாங்காதீங்க. உண்மையாலும் ஒரு நேர்மையான ஒரு நல்லவராக உங்கள் தொகுதியில் இருக்கிறவங்கள பார்த்து வாக்களிங்க. காசு கொடுத்து வாக்கு போகிறதுனால தான் சும்மாவா நான் வந்து உங்களுக்கு எலெக்ஷன் இப்போ பத்து கோடி செலவு பண்ணேன், அந்த பத்து கோடிக்கு இருபது கோடி இழுக்கணும்ல. அரசியல் வந்து ஒரு தொழிலாயிடுச்சு. இப்போ அரசியல் வந்து முன்ன சேவைக்காக இருந்துச்சு, இப்போ அரசியல் வந்து தொழிலாயிருச்சு. அப்போ முதலீடு பத்து கோடி போட்டு எலெக்ஷன் நின்று முதலீடு போட்டால் அது இருபது கோடி எடுத்தாகணும் அந்த அஞ்சு வருஷத்தில். ஒரு பேங்கில் டெபாசிட் பண்ணால் ஒரு லட்ச ரூபா போட்டால் அஞ்சு வருஷத்தில் ரெண்டு லட்சம் வருது இல்லை, அதுமாரி இப்போ நினச்சிக்கிட்டாங்க. அந்த அதுமாரி இருபது கோடி எடுத்தால் பரவாயில்ல, இரநூறு கோடி எடுக்கிறோம். அதனால் அரசியல் வந்து வியாபாரமாக மாறிடுச்சு, அரசியல் ஒரு தொழிலாயிருச்சு, ஒரு முக்கியமாக ஒரு கார்பரேட்டு கண்ட்ரோலுக்கு ஆயிடுச்சு. இதெல்லாம் மாறணும், உண்மையான அரசியல்வாதி சேவை செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்ம ஃபஸ்ட்டு மாறணும். அதனால் தயவுசெய்து வாக்குக்கு பணம் வாங்குறத நிறுத்துங்க. S I R படித்தை பூர்த்தி செஞ்சு கொடுக்காங்கெல்லாம் கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.